அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிட்டுக்குருவி, அந்த சிட்டுக்குருவிக்கு ஒரு அழகான கனவு. அந்த கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான உலகம் தெரியுது. அழகாக இருக்குது அந்த உலகம். இது நாள் வரையிலும் சிட்டுக்குருவி அப்படிப்பட்ட உலகத்தை பார்த்ததே இல்லை. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்குது. ஒரு பிரபல ஜோதிட பிரபல ஜோதிடரை போய் பார்க்குது. பார்த்துட்டு இந்த மாதிரி நான் கனவுல ஒரு அழகான உலகத்தை பார்த்தேன், அந்த உலகத்துக்கு போக எனக்கு ஆசை, நீங்கள் தான் நாளும் கணிக்கும் ஜோதிடராச்சே, எனக்கு அந்த உலகத்துக்கு வழி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஜோதிடர் வந்து எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு ஃபுல்லாக வழி தெரியாது, நான் கணிச்சு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை இதை புரட்டி புரட்டி பார்க்குறாரு. ஆமாம், அந்த மாதிரி உலகம் இருக்குது, அதுக்கு நீ எனக்கு என்ன கொடுப்ப, உன் சிறகுகளை ஒன்று கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி ஜோதிடர் கேட்குறாரு. சிட்டுக்குருவி சரி ஒரு சிறகு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறகு பிச்சு கொடுத்துருது. கொடுத்துட்டு ஜோதிடர் சொன்ன வழியிலே போகுது. அவர் பாதி வழி தான் சொன்னார், அதுக்கப்புறம் அவருக்கே தெரியல, பாதி வழி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வழி தெரியல. எதுக்கு? அந்த சிட்டுக்குருவிக்கு. அங்கே ஒரு பாம்பு வருது. நண்பா நண்பா, ஒரு அழகான உலகத்தை நான் கனவுல கண்டேன், அந்த உலகம் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, அந்த உலகம் உனக்கு தெரியுமா, வழி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குது. பாம்பு வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த உலகத்தை அப்படின்னு சொல்லிட்டு வழி சொல்லுது. அதே வழியில் சிட்டுக்குருவி போகுது. முக்கால்வாசி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வழி தெரியல. இப்போ வரவங்க போகிறவங்க இந்த மாதிரி எல்லாத்துட்டையும் வழி கேட்குது. அதுக்கு பதிலாக ஒவ்வொரு சிறகையும் பிச்சு பிச்சு கொடுக்குது. இப்போ நாமளாக இருந்தால் யாருக்காவது யாராச்சும் நம்ம ஏதாச்சும் வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், பொருள் கொடுப்போம், பணம் கொடுத்துட்டு நம்ம உதவியை தேடிக்குவோம். ஆனால் சிட்டுக்குருவிட்டு பணமாக இருக்குது, அதனால எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சிறகு கொடுக்குது பரிசாக, அவங்க வழி சொல்கிறாங்கல்லவா அதுக்காக. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி கண்ட உலகம் அது கண்ணு முன்னாடியே வந்துருச்சு. இதோ அங்கே தான் இருக்குது. ஆனால் சிட்டுக்குருவினால் பறக்கவே முடியல. என்னடா நம்மளால் பறக்க முடியல, உடலெல்லாம் வலியாக இருக்குது, நம்ம உடல் கனமாக இருக்குதுன்னு பார்த்தா அதுக்கிட்ட சிறகுகள் போதிய சிறகுகள் இல்லை. அதனால் அந்த உலகத்தை கண்ணில் பார்த்துருச்சு, ஆனால் பக்கத்தில் தான் அந்த உலகம் இருக்குது, ஆனால் அதனால் பறக்க முடியல. ஏன்னா எல்லா அது வந்து எல்லாத்துக்கும் வழி சொன்னீங்க, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சிறகு பிச்சு பிச்சு கொடுத்தது கொடுத்துதா இப்போ அதுக்கிட்ட போதிய சிறகுகள் இல்லை பறப்பதற்கு. ஸோ அந்த கதையை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நாமளும் இப்படித்தான். நாம் வந்து கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இப்படி பண்ணணும், இடம் வாங்கி போடணும், அதை வாங்கி போடணும், இதை வாங்கி போடணும், அந்த உலகத்துக்கு போகணும்னு சொல்லி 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 ப்ரெசண்ட்டில் நிகழ்காலத்தில் இருக்கின் நிகழ்காலத்தில் அனுபவிக்க வேண்டிய சின்ன சின்ன சந்தோஷங்களை இழக்கின்றோம். நம்ம உடல் ஆரோக்கியத்தை இழக்கின்றோம், சின்ன சின்ன சந்தோஷம் இழக்கின்றோம். யோசிச்சு பார்த்தா இந்த சிட்டுக்குருவி நாமளும் ஒன்று தான் புரியும். இனிமேலாவது புரிந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு ப்ரெசண்ட்டையும் நாம் வந்து அழகாக மகிழ்ச்சியாக நாமளும் மகிழ்ச்சியாக இருந்து கூட இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக வச்சுக்க பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.